காலையில் கண்ணு முழிச்சதுக்கப்புறம் டீயை குடித்தோம்னா தான் அந்த நாளே தொடங்குங்க. அது இந்த மாதிரி அருமையான பாலில் டீயை குடித்தோம்னா சும்மா ஜம்முன்னு இருக்குமில்லைங்க. தமிழ் உழவன் டைரின்னு சொல்லிட்டுங்க நம்ம பசங்க இப்போ புதுசாக ஒரு பால் கம்பெனி ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இந்த மாதிரி பாட்டிலில் அடைச்சி சுத்தமான பாலை வீடு வீடாக வந்து டெலிவரி பண்ணிட்டு போயிடுறாங்க. எந்த வித கலப்படமும் இல்லாத சுத்தமான பசும்பாலுங்க. மூணு வகைறால கொடுக்குறாங்க. அரை லிட்டரு, முக்கால் லிட்டரு, ஒரு லிட்டருன்னு எது வேணுமோ நீங்கள் வாங்கிக்கலாமுங்க. குவாலிட்டி, டேஸ்ட்டு, பங்க்சுவாலிட்டிங்கிற மூணு விஷயத்தையும் அடிப்படையாக வச்சு இவங்க இந்த தொழிலை ஆரம்பிச்சிருக்கிறாங்க. நீங்கள் பழனியில் எந்த ஏரியாவில் இருந்தாலும் உங்களுக்கு ஜம்முன்னு கொண்டாந்து இந்த பாலை கொடுத்துருவாங்க. கறவை பாலில் டீ காப்பியில் எம்புட்டு ருசியாக இருக்கணும்னு தெரிஞ்சுக்கணும்னா இவங்ககிட்ட பாலை வாங்கி காப்பி தண்ணி போட்டு குடிச்சு பாருங்க. சும்மா நாக்கில் நின்று பேசு அம்புட்டு ருசியாக இருக்குங்க. இவங்களே சொந்தமாக மாடும் வச்சிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஊருக்குள்ள இருக்கிற விவசாயிகிட்டையும் பாலை கொள்முதல் பண்ணித்தே இந்த கம்பெனியை இந்த படித்த பட்டதாரி பசங்க பழனி மக்களை நம்பி ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இந்த சுத்தமான ஒரு லிட்டர் பால் வெறும் ஐம்பது ரூபா தானுங்க. அது போக உங்களுக்கு பார்த்தீங்கன்னா விசேஷத்துக்கெல்லாம் பால் தயிர்னு எது வேணாலும் வாங்கிக்கலாம். வேறு ஏதாவது தகவல் வேணும்னா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள்.